Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்காயை வச்சு நான் சூப் பண்ண போகிறேன். முருங்கைக்காயில் வந்து நமக்கு அயன் அண்ட் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த சூப்பை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 3 முருங்கைக்காய் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் பெரிய பெரிய, எப்போவும் நம்ம சாம்பாருக்கு கட் பண்ணுறதை விட கொஞ்சம் பெரிய பெரிய நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வேக வச்சுட்டு இதோடைய பல்ப்பை மட்டும் தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். பெருசாக கட் பண்ணுறதுனால நமக்கு ஈஸியாக பல்ப் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் நீளமாக எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துகிட்டு அதை வந்து நல்ல ரா பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து 8லேருந்து 10 பூண்டு வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது பைண்டிங்க்கு வந்து நல்ல நமக்கு ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளோர் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு போட்டு நான் இன்றைக்கி வந்து சூப் பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே வேக வச்சுக்க தான் போகிறோம். இதுக்கு அடுத்ததாக தக்காளி, வெங்காயம், பூண்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு இதையும் இதோடு சேர்த்துடலாம். வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இந்த முருங்கைக்காய் இந்த காய்கறி எல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அப்போதான் நமக்கு நல்லா வெந்து வரும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சாச்சு. இதில் விசில் வச்சிருவோம். நமக்கு வந்து 2 விசில் வரணும். 2 விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு வடிகட்டியில் நான் எடுத்து விட்டுடுறேன். இப்போ இதை அப்படியே நம்ம கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் நான் வடிகட்டி நான் தனியாக வந்து எடுத்தாச்சு. தண்ணியெல்லாம் நமக்கு ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முருங்கைக்காயை நம்ம எப்படி வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ இதை வந்து ஸ்பூன் வச்சு நல்லா நான் இதோடைய பல்ப் எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். இப்போ நான் வந்து முருங்கைக்காயில் இருக்கிற பல்ப் எல்லாத்தையும் தனியாக நான் வந்து எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறி பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம முருங்கைக்காய் பல்ப்பையும் நம்ம வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் நம்ம வந்து வடிகட்டி வச்சிருக்கிற தண்ணியை வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஜல்லடை எடுத்துட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை வடிகட்டிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். விட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வடிகட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வடிகட்டியாச்சு. சக்கை எல்லாம் நமக்கு அப்படியே இருக்குது. இதை ஃபுல்லாக தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சது பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல நமக்கு ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு இந்த சூப் வந்து பார்த்தீங்கன்னா நெய்யில் தான் நான் வந்து செய்கிறேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிறத இதில் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடுவோம். இன்றைக்கி நான் வந்து கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக தான் நான் வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு வந்து அரைச்சி வேக வச்சு அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நமக்கு வந்து நல்ல ஒரு கொதி வரணும். இது வந்து நல்லா நமக்கு கொதிக்கும் போது இன்னும் நல்லா திக்காக ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப் வந்து நல்லா கொதிச்சு திக்காயிட்டு இருக்கு. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு மட்டும் நமக்கு கம்மியாக இருக்குது. அதனால நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர், மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.
நம்மளுடைய ஹெல்த்தியான முருங்கைக்காய் சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கொத்தமல்லியை வந்து லேசாக நான் மேலே தூவிட்டு பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோடு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த முருங்கைக்காய் சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா அயன், கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாமே அடங்கி கிடக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.